ஆனா லைஃப்ல இந்த ஒரு விஷயத்த வந்து நான் எப்பயுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா எந்த விஷயம் சொல்லுவீங்க?
மேடம், கடன் வாங்குறது, குடிக்கிறது, இது ரெண்டுமே வந்து குடும்பத்துக்கு தவறானது தான். ஏன்னா வந்து குடித்தாலும் வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாது, மறுநாள் கையிலும் காசு இருக்காது, அக்கம் பக்கத்தில் கடை வாங்க சொல்லும், ஏகப்பட்ட விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் சந்திச்சு தான் நிற்கிறேன் நான். இப்போ நம்மளுக்கு அந்த பழக்கம் கிடையாது. கடன் வாங்குறது தவறு தான். ஏன்னா நம்ம ஒரு டைம் கொடுக்க முடியும், ஒரு டைம் கொடுக்க முடியாமல் போவோம், வீட்டு வாசல் முன்னாடி அசிங்கப்படணும், பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதையும் தவிர்க்கிறது நல்லது தான். இருக்கிறதுக்குள்ள சிக்கனமாக ஓட்டுறது குடும்பத்துக்கு பெஸ்ட்டு.
ஆனா லைஃப்ல இந்த ஒரு விஷயத்த நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னா எந்த விஷயம் சொல்லுவீங்க?
கடன் வாங்க மாட்டேன் மேடம்.
கடன் வாங்கவே மாட்டீங்க.
கடனே வாங்க மாட்டோம்.
ஏன்னா?
அது நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்.
அது ரொம்ப தொந்தரவு, வீட்டுக்கு வருவாங்க, அதெல்லாம் ரொம்ப சிரமம். இது வரைக்கும் வாங்கினதில்லை.
ம்.
நம்ம வாங்கினா ஒரு 150 வாங்குவோம், அப்போ உடனே கொடுத்துருவோம். ஏதோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்.
அதனால்
கடன் வாங்காம இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
குடிக்கக்கூடாது.
ஆ.
ஆனால் சில சூழ்நிலையால் குடிக்க வேண்டியதாக இருக்குது. வேறு இப்போ வண்டி ஓட்டுறோம், டிரைவராக இருக்கேன், அதனால் கொஞ்சம் உடம்பு வலிக்கு சாப்பிடுவேன்.
கடன் பிரச்சனையினால வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்?
ரொம்ப வீட்டு சண்டை வரும், பையங்க பேச மாட்டாங்க.
ம்.
கடன் வாங்கினா இருக்கிறது பூரா அங்கே சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியது, நம்ம ரோட்டில் நிற்க வேண்டியது. கடன் வாங்கினா இருக்க வச்சு இருங்க.
லைஃப்ல இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா லைஃப்ல ஹாப்பியா இருக்கலாம்ப்பா அப்படின்னா எந்த விஷயம் சொல்வீங்க?
பிறக்காம இருக்கணும்.
இந்த வாழ்க்கை ஏனடா, வனவாசம் தானடா.
லைஃப்னாலே ஸ்ட்ரகிள் இருக்கும் எல்லாத்துக்கும்.
லைஃப்னா ஸ்ட்ரகிள் இருக்கும், பிறக்காம.
அப்போ ஹாப்பியாக இருக்கணும்னா பிறக்காம இருக்கணும். ஹாப்பியும் இருக்கும், சேடும் இருக்கும்.
சரி, இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கொஞ்சமாவது ஹாப்பி ஆகலாம்ப்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
வீட்டில் எங்கள் வீட்டு பஞ்சாயத்து லோன் ஃபுல்லாக முடிஞ்சுன்னா நான் பொழைச்சிப்பேன். கடன் இல்லாட்டி நான் நல்லா வாழ்வேன்.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது?
28.
28. 28ல எவ்வளோ கடன் வச்சிருக்கீங்க?
10 லட்சம்.
10 லட்ச ரூபா கடன் எப்படின்னா ஃபேஸ் பண்றீங்க?
எல்லாம் என் தலையெழுத்து.
தலையெழுத்துன்ற மாதிரி இருக்கா?
வீட்டில் யாருமே கடன் வாங்கி பசங்க தள்ள மட்டும் கட்டிடுறாங்க. கடைசி வரையும் கஷ்டம்.
மனம் சலித்தேனடா இந்த வயதினிலே.
அண்ணே, நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆட்டோ ஓட்டுறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணே வருமானம் சம்பாதிக்கிறீங்க?
1500 சார் நார்மலாக. வேறு தொழில் இல்லை, நான் ஹேண்டிகேப்பு.
ஓ, ஓகேண்ணே.
ஏன் ஆமாம், கால் இல்லை.
ஹேண்டிகேப்பா?
ஹேண்டிகேப்னு ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, சிக்னலில் கையேந்துறாங்க.
ம்.
நம்மளுக்கு ஆட்டோ தொழில் தான் தெரியும்.
ஓகேண்ணே.
அதனால் நம்ம ஆட்டோ நம்பிக்கையோடு ஆட்டோ ஓட்டுறேன்.
ம்.
என் மனைவி என் குழந்தைகள் தான் நான் ஆட்டோ ஓட்டுறேன். காரணம் என் மனைவி தான் ஆட்டோ எடுத்து கொடுத்தாங்க. இந்த பின்னாடி மனைவி கொடுத்த பரிசு போட்டிருக்கேன் ஆட்டோவில்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
என் மனைவி தான் முக்கிய தூரணம் என்னை ஆட்டோ எடுத்து விட்ட காரணமே. நிறைய பேர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த அந்த கால் இல்லை, நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியல, கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். நம்பிக்கையோடு நான் ஓட்டுறேன், அவரை ஜெயிச்சிருவேன்.
சூப்பர்ண்ணே. கண்டிப்பாக சேர்ப்பீங்கண்ணே. வாழ்த்துக்கள்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கு நிறைய டிப்ரெஷன் ஆகுறாங்க. அது ஏன்னா நிறைய எதிர்பார்க்குறாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு கேட்கறதெல்லாம் வந்து கிடைச்சிடுது. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்க வந்து சின்ன ஃபெயிலியர் கூட தாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இதே ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வந்த குழந்தைங்க பாத்தீங்கன்னா அவங்க கேட்கறதுல கிடைக்காது. ஒரு சின்ன விஷயத்த கிடைக்கும்னா கூட அவங்க வேலை செஞ்சாதான் கிடைக்கும். ஒரு 10 ருபீஸ்னாலும் கூட ஒரு வேலை பார்த்தாதான் 10 ருபீஸ் கிடைக்கும். சேவிங்ஸோட அருமை தெரியும். அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டாய் கிடைச்சா கூட, ஒரு 100 ருபீஸ் டாய் கிடைச்சா அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்க குழந்தைக்கு ஒரு 1000 ருபீஸ் டாய் கொடுத்தா கூட அவ்வளோவா அவங்க சாட்டிஸ்ஃபைஸ் கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து ஒரு சின்னது எதிர்பார்க்கறது மிஸ் ஆனால் கூட ரொம்ப டிப்ரெஷன் ஃபீல் பண்றாங்க. ஸோ குழந்தைங்க எதையும் வாங்கி கொடுக்கறத அளவாக பார்த்து வாங்கி கொடுங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வேல்யூ தெரியும். சேவிங்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், செல்ஃப் டிசிப்ளின் தெரிஞ்சுக்கணும், நிறைய மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாலே, நல்ல பழக்கங்களை சொல்லி வளர்த்தாலே அவங்க டிப்ரெஷன் வராது. மோஸ்ட்லி வீட்டிலே இருக்கவங்க தான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாங்க. ஒரு கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தாலே, ஏதாவது ஒரு கோயிலுக்கோ ஷாப்பிங்கோ இல்லைன்னா மற்றவன்ட்ட பேசினாலும் கொஞ்சம் மைண்ட் சேஞ்ச் ஆகும். டிப்ரெஷன் வெளியே வர்றதுக்கு வெளியே 4 பேர்கிட்ட பேசணும்.
மூவ் ஆன் ஆகுறவங்களுக்கும் மூவ் ஆன் ஆகாதவங்களுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
மூவ் ஆன் இந்த சென்ஸ் வந்துட்டு நானே நிறைய விஷயங்கள்ல வந்து மூவ் ஆன் ஆகியிருக்கேன். ஸோ என்னோட கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கூட இருந்துதான்.
ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு.
பட் மூவ் ஆன் ஆகிறவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ்னால், நம்ம பண்ணுற ஒரு மிஸ்டேக் அவங்கள பற்றின மெமரிஸோ இல்லை நம்ம பண்ண அந்த க்ராஸ் பண்ண அந்த சுச்சுவேஷனை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். லைஃப் is அவங்க மட்டும் கிடையாது, அந்த பர்சன் மட்டும் லைஃப் கிடையாது, லைஃப் நிறைய இருக்குது, இன்னும் பார்க்கணும். அண்ட் முக்கியமாக இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு முக்கியமானது மூவ் ஆன்ற ஒரு விஷயத்த, டிப்ரெஷன்ற ஒரு விஷயத்த ஜஸ்ட் இன்ஸ்டாக்காண்டி ஒரு இதுக்காண்டி யூஸ் பண்ணாமல் அவங்க பர்சன்லேருந்து மூவ் ஆன் ஆக முடியல அப்படின்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. மூவ் ஆன்றது லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ் எல்லாருக்குமே வரும், ஒரு கட்டத்துலேருந்து மூவ் ஆன் ஆகணும். ஸோ அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான். லைஃப்பில் நெக்ஸ்ட் பேஜ் நம்ம ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். So turn your next page of life. That's it. Thank you.
Bro, நீங்கள் யார்ட்டா ஏமாந்துருக்கீங்களா?
நிறைய வாட்டி ஏமாந்துருக்கேங்க. லவ்ல ஏமாந்துருக்கேன். ஃபேமிலி சொந்தக்காரவங்கள நம்பி ஏமாந்துருக்கேன்.
ஏமாத்துறது தான் தப்பே தவிர ஏமாந்து போறது தப்பு இல்லை.
நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், இவங்களாம் நமக்கு ஒன்று கிடைக்கும் சரி அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கையில இருப்போம். சடனா நம்மகிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நம்மள எல்லாம் இருந்துக்கிட்டு இல்லைன்னுவாங்க. அந்த விஷயத்துல நிறைய ஏமாந்துருக்கேன் நான்.
காதல் என்றால் அத்தனையும் கனவு.
அதுக்கப்புறம் நான் ஒரு சுச்சுவேஷன் எனக்கே புரிஞ்சிருக்கு. சரி காசு இருந்தாதான் மதிப்பு, நீ நம்மகிட்ட இருந்தா நம்மகிட்ட 4 பேர் கேட்க வருவாங்களே, அவங்க பண்ண தப்பா நம்ம இன்னொருத்தவங்க பண்ணக்கூடாது. அதே தான் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால நம்ம சத்துக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். 4 பேத்துக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அப்புறம் மத்தவங்க நமக்கு வித்தியாசம்லாம் போயிரும்ல.
என்ன மனுஷன்?
யாரையும் தயவு செஞ்சு நம்பிறாங்க. உங்களுக்கு நீங்க தான், நீங்க மட்டும்தான்.